Thirukkural அதிகாரம் 131. புலவி. புல்லா திரா புலத்தை அவருறும் அல்லல் நோய் காண்கம் சிறிது. உப்பாமின் தற்றால் புலவி அது சிறிது மிக்கற்றால் மீள விடல். அலந்தாரை அல்லல் நோய் செய்தற்றால் தம்மை புலந்தாரை புல்லாவிடல். ஊடி எவரை உணராமை வாடிய வள்ளி முதலறிந் தற்று. நலத்தகை நல்லவர்க்கு ஏழ் புலத்தகை புவன கண்ணார் அகத்து. துணியும் புலவியும் இல்லாயின் காமம் கனியும் கருக்காயும் அற்று. ஊடலின் உண்டாங்கோர் துன்பம் புணர்வது நீடுவ தன்றுகொல் என்று. நோதல் எவன்மற்று நொந்தாரென்று அஃதறியும் காதலர் இல்லா வழி. நீரும் நிழலது இனிதே புலவியும் வீழுநர் கண்ணே இனிது. ஊடல் உணங்க விடுவாரோடு என் நெஞ்சம் கூடுவேம் என்பது அவா.